12th Old Advance Tamil book back question answer பார்த்துட்டு வரோம். இது உரைநடை பகுதி, லெசன் 3, தாளாது உழைத்தல் பெருஞ்சித்திரனார். மொழிநடை என்பன ஆகியன முதலியன. இந்த என்பன ஆகியன கிட்டத்தட்ட இது ரெண்டும் சேம் மீனிங். உழைப்பு இருவகைப்படும், அறிவுழைப்பு உடல் உழைப்பு என்பன. என்பனனா உழைப்பு இரண்டு வகை தான் படும், அறிவுழைப்பு உடல் உழைப்பு, இது இரண்டு மட்டும்தான். ஆகியன அப்படின்னாலும் இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட பாயிண்ட்ஸ் மட்டும்தான். ஒன்றை பற்றிய நன்மை தீமை பயன் இழப்பு பெருமை சிறுமை இந்த ஆறு ஆகியன பற்றிய முயற்சி அறிவுழைப்பின் பார்ப்படும். இது 6, இந்த 6 பாயிண்ட் மட்டும்தான் அர்த்தம். ஆனால் இந்த முதலியன அப்படின்னாக்க இது முதலாக, அதாவது நீங்கள் 5 பாயிண்ட் சொல்லிட்டு முதலியன அப்படின்னா கூட இது முதலாக இன்னும் இது மாதிரி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதற்கு காரணம் வெற்றி கிட்டாமை, எதிர்ப்புகள் சூழ்தல், பொருள் இழப்பு, உடல் நலிவு, வரவேற்பின்மை, அருமை உடைமை, துன்பம் சூழ்தல் முதலியன அப்படின்னா இது மாதிரி இன்னும் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இம்மூன்று வாக்கியங்களையும் நோக்குக. அ ஆவில் குறிக்கப்பட்ட என்பன ஆகியன இரண்டும் ஒரே பொருள் தன்மை கொண்டுள்ளதை அறிக. முதலியன என்பது வெற்றி கிட்டாமை முதலாக சொல்லப்பட்ட 7 பண்புகளையும், இந்த 7 பண்புகளையும் அவற்றை போன்ற பிறவற்றையும் இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆகியன என்னும் சொல் நன்மை முதலாக சொல்லப்பட்ட 6 பண்புகளையே உள்ளடக்கியதாகும். மேலே காட்டப்பெற்ற வாக்கியங்களுள் முதலியன ஆகியன வேறுபட்ட பொருட்தன்மை கொண்டிருப்பதை அறிவோம். முதலியன என்பது வெற்றி கிட்டாமை முதலாக சொல்லப்பட்ட 7 பண்புகளை போன்ற பிறவற்றையும் குறிப்பதாகும். இவ்வாறே ஆகிய என்பதற்கும் முதலிய என்பதற்கும் பொருட்தன்மையில் வேறுபாடு உள்ளது என்பதை அறிவோம். அதான் ஆகியன முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஒரு 2 பாயிண்ட்ஸ் இருக்குன்னா அந்த 2 பாயிண்ட்ஸ் மட்டும்தான். முதலிய அப்படின்னா அந்த 2 பாயிண்ட்ஸ் கூட சேர்த்து இன்னும் இருக்கு அப்படின்னு அர்த்தம். எனவே ஆகவே, எனவே அப்படின்றது ஒரு இயல்பு நிலை, அதை குறிக்கிறது. குறிப்பிட்ட அளவு உழைக்கவில்லையானால் குறிப்பிட்ட அளவு பயனை எய்த முடியாது. எனவே இவ்வுலகில் பிறந்த அனைவருக்குமே உழைப்பு தேவை. எனவே இயல்பாகவே எல்லாருக்குமே உழைப்பு தேவை. இந்த இரு வாக்கியங்களில் முன்னது ஓர் இயல்பினை வாழ்வியல் நடைமுறை நடப்பு தெரிவிப்பதாகவும், பின்னது அதனால் சொல்லப்பெறும் அறிவுரை அல்லது கருத்துரையினை கொண்டதாகவும் உள்ளது. இயல்பு அதனால் பெறப்படும் அறிவுரை கருத்து என அமையும் வாக்கியத்தை எனவே என்னும் சொல் இணைக்கிறது. அதாவது இது ரெண்டுமே என்னது, எனவே ஆகவே, இது ரெண்டுமே இணைப்பு சொற்கள் தான். அச்செயலை அவரால் செப்பமாகவும் திட்பமாகவும் நுட்பமாகவும் செய்ய முடியும். செப்பமாக திட்பமாக நுட்பமாக என்பன செப்பம் திட்பம் நுட்பம் ஆகிய பெயர் சொல்களிலிருந்து ஆக்கப்பட்ட வினையெச்சங்கள். அதாவது இது எல்லாமே என்னது, குறிப்பு வினையெச்சங்கள். இம்மூன்று சொற்களின் பொருள் வேறுபாடுகளை அறிவோம். அதாவது குறிப்பு வினையெச்சங்கள் என்னது, காலத்தை உணர்த்தாது. செப்பம் என்பது முறை தவறின்மை ஆகிய பொருள் தருவதாகும்.
மாமல்லபுரத்து சிற்பங்கள் சிற்பக்கலைக்குரிய இலக்கணம் பெற்ற செப்பம் உடையன. திட்பம் அப்படின்னா உறுதி அப்படின்னு பொருள். மனத்திட்பம் உடையவர்களே துன்பம் கண்டு தோளாது நினைத்ததை முடிப்பர். நுட்பம் அப்படின்னாக்க நுட்பமான வேலைப்பாடு அப்படின்னு அர்த்தம். செப்பம், திட்பம், நுட்பம் இது வந்து பண்பு பெயர்கள். இதை செம்மை, திண்மை, நுண்மை அப்படியே மை சேர்த்தும் இதை வந்து குறிக்கலாம். உழவு தொழிலை அடிப்படையாக கொண்டு தோன்றிய சொற்கள் 5. அவற்றுள் ஒன்று செயல். இக்கருத்தை உள்ளடக்கியதென கருதி 4 வாக்கியங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் சொல்லாட்சி முறையில் சரியானது எது? உழவு தொழிலை அடிப்படையாக கொண்டு செயல் முதலிய 5 சொற்கள் உள்ளன. அதாவது இதுக்கு முன்ன சொல்லியிருக்கிற செயலை முதலாக கொண்டு 5 சொற்கள் உள்ளன. என்பன ஆகியனா இதுக்கு முன்னாடி இருக்கிறது மட்டும்தான், முதலியனா அது மாதிரி. ஓகேங்களா? உழைப்பு, செயல், தொழில் ஆகிய சொற்கள் உழவு தொழிலை அடிப்படையாக கொண்டு தோன்றியவை. இங்கே ஆகிய அப்படின்னா இதுக்கு முன்னாடி சொல்கிற 3 மட்டும்தான் அர்த்தம். ஆனால் மேலே என்ன சொல்லியிருக்கிறான்? 5ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து செயல் போன்ற 5 சொற்கள் உழவு தொழிலை அடிப்படையாக கொண்டு தோன்றவில்லை. இது வந்து கான்செப்டே தவறு. உழைப்பு, செயல், தொழில், தொண்டு, பணி இங்கே முதலிய சொற்கள் உழவு தொழிலை அடிப்படையாக கொண்டு தோன்றியவை. அதாவது முதலிய அப்படின்னா இது இந்த 5 மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் இங்கே என்ன வந்திருக்கணும்? இங்கே வந்து 5 மட்டும்தான் இருக்குது. அதனால் இங்கே ஆகியன யாவும் அந்த மாதிரி வந்திருக்கணும். கீழுள்ள 4 வாக்கியங்களுள் எது தவறுடைய சொல்லாட்சியை கொண்டது? உழைப்பு இரு வகைப்படும், அறிவுழைப்பு, உடல் உழைப்பு ஆகியன அவை. ஆகியன அப்படின்னு வந்துருச்சு. அதனால் அது 2 வகை தான். உழைப்பு 2 வகை தான். எனவே இந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டு. செகண்ட், உழைப்பு இரு வகைப்படும், அறிவுழைப்பு, உடல் உழைப்பு முதலியவை அவை. அப்போது இதுதான் வந்து தவறானது. ஏன்னா முதலியவை அப்படின்னா இந்த 2 மட்டுமல்ல, இது மாதிரி இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உழைப்பு இரு வகைப்படும், அறிவுழைப்பு, உடல் உழைப்பு என்பன அவை. என்பனா அவ்வளோதான் முடிஞ்சது. உழைப்பு பல வகைப்படும், அறிவுழைப்பு முதலியன அவை. ஆமாம், பல பல அப்படின்னுட்டாங்க. அப்போ அறிவுழைப்பு முதலியனா அறிவுழைப்பை முதலாக கொண்டு இன்னும் நிறைய அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அர்த்தம். தேர்ட், தவறில்லா சொல்லாட்சி பெற்றிருப்பதை தேர்ந்தெடுக்கவும். காந்தியடிகள் மனத்திட்பம் கொண்டவர், எனவே இறுதி வரை போராடினார். அதாவது இயல்பு, இந்த மனத்திட்பம் கொண்டவர் அப்படின்றது இயல்பு, எனவே இறுதி வரை போராடினார். அதனால தான் அவர் வந்து கடைசி வரைக்கும் போராடினார் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது பாருங்க, விடுதலை போராட்டம் வெற்றி பெற்றது, எனவே மக்கள் அயராது உழைத்தனர். அப்படி இல்லை, மக்கள் அயராது உழைத்ததுனால தான் விடுதலை போராட்டம் வெற்றி பெற்றது அப்படின்னு வரணும். அதே மாதிரி இதெல்லாம் முன்ன பின்ன கொஞ்சம் மாறணும்.
கீழுள்ள வாக்கியங்களுள் எது தொடர்பிழை இல்லாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு செயலை திறமையாக செய்திட அறிவு, கூர்மை, ஊக்கம் முதலியன தேவை. உழைப்பு இருவகைப்படும். அறிவுழைப்பு, உடல் உழைப்பு என்பன அவை. ஒன்றை பற்றிய நன்மை, தீமை, பயன், இழப்பு, பெருமை, சிறுமை ஆகியன பற்றி அறிந்து கொள்ளும் முயற்சி அறிவுழைப்பின் பார்ப்படும். இனி அறிந்து கொண்ட அறிவை செயல்படுத்துவதற்கான முயற்சி உடல் உழைப்பின் பார்ப்படும். இப்பகுதியின் சுருக்கமாக கீழ்கண்டவற்றுள் எது அமையும் அப்படின்னா முயற்சி, செயல். முயற்சி அறிவு, செயல் வந்து எது? உடல். ஒரு செயலை பற்றி தெரிந்து கொள்ளுதல் அறிவு, செயலறிவு. தெரிந்து கொண்ட அறிவை செயலாக செய்யும் பொழுது செயலாகி விடுகிறது. இப்பகுதியில் மாற்று என்னும் பொருளில் எடுத்தாளப்பட்ட சொல் எது அப்படின்னா இந்த செய்தான். இங்கே பாருங்க, செய்யும் போது அப்படின்னா அதை செயலாக மாற்றும் பொழுது. அறிவு பெறும் வழிகளாக பெருஞ்சித்திரனார் குறித்தனவற்றுள் எது பிறர் ஒத்துழைப்பால் பெறப்படுவது? பெருஞ்சித்திரனார் என்ன சொல்றாரு? அறிவு பெறும் வழிகள் காட்சி, கேள்வி, உசாவல், கல்வி, இன்னொன்று வந்து பாடு. இந்த பாடுனா பட்டறிவுன்னு அர்த்தம். காட்சி நாம பார்க்கறதுக்கு நாமளே போதும், மற்றவர்களோட உதவி தேவையில்லை. கேள்வி, கேள்வின்றது டீச்சிங், அதாவது மற்றவங்க நடத்துகிறத நம்ம கேட்டுக்கிறது. இதுக்கு தான் வந்து நம்மளுக்கு பிறரோட ஒத்துழைப்பு தேவை. உசாவல் அப்படின்னா விசாரித்தல். கல்வி அதாவது நூலை படிக்கிறதுனால வர்றது. பாடு அப்படின்னா காலத்தால் அதுவே வந்துடும், அனுபவம்னு வச்சுக்கோங்களேன். கீழுள்ளவற்றில் எது பட்டறிவை குறிக்கும் சொல்? அதாவது இதுதான் பாடு அப்படின்னு சொல்லுவோம், பட்டறிவு. உசாவல் வந்து விசாரித்தல் தெரியும், கல்வி, காட்சி இது எல்லாமே தெரியும். மன விருப்பமே மன ஊக்கமாகவும் மன உறுதியாகவும் செயல்படும். இவ்வாக்கியத்திற்கு பொருந்தியதை கீழுள்ளவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கும். மன விருப்பம் இதுவே தான் மன ஊக்கமாக செயல்படுது. மன ஊக்கம் இதுவே தான் மன உறுதியாகவும் செயல்படுது. மன விருப்பம் is equal to மன ஊக்கம் is equal to மன உறுதி. தாளாது உழைத்தல் என்னும் கட்டுரையில் தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற குறளை மேற்கோட்படுத்தி பாவலரேறு உணர்த்துவது யாது? செயலை முடிப்பதற்கும் முயற்சியும் உழைப்பும் தேவை. செயலை முடிப்பதற்கு முயற்சியும் உழைப்பும் தேவை. Thank you.